மன்னார் மாவட்டத்தில் எங்களுடைய மக்களையும் மக்களுடைய வளங்கையும் வளங்களையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்வையும் பாதுகாக்கும் நோக்கோடு எங்களுடைய சாத்விக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு நூற்றி ஐந்தாவது நாள் இன்று கடக்கின்றது. இந்த நூற்றி ஐந்தாவது நாளிலே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியினுடைய அமைச்சரவை முடிவை நாங்கள் சற்று பரிசீலனைக்கு உட்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். அத்தோடு எங்களுடைய போராட்டமானது எதற்கெதற்காக வைக்கப்பட்டதோ அந்த கோரிக்கைகள் அரசினால் கேட்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எங்களுடைய மிக கண்டிப்பான மிகவும் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அனுமதியும் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே கன்னியம்மன் அகழ்வுக்கு வழங்கப்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் அதாவது தீவில் எடுக்கப்படுகின்ற மணல் இந்த தீவை விட்டு வெளியே கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்ய வேண்டும் என்றும், செல்லுகின்ற அனைத்து வாகனங்களும் காவல்துறையினாலே அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வாகனங்கள் உரிய அனுமதிகள் பெற்றிருக்கின்றதா, அது என்ன மண் என்று அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி தகவலை உரிய அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்வதுன்னு சொன்னால், இந்த விதமான மண் அகழ்வுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காத நம்பிக்கையோடு தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்துகிறோம். வெகு விரைவில் அரசாங்கம் அமைச்சரவை முடிவை எடுத்து ஒரு தேசிய கொள்கையாக அதை அறிவிக்கும் என்ற நோக்கோடு நாங்கள் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறோம். ஆகவே இந்த எதிர்வருகின்ற காலத்தில் எல்லா நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொள்வதற்காக எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவை எங்களுடைய அரசு அதிபர் தலைமையில் உடனடியாக அமைத்து அந்த குழுவினுடைய கண்காணிப்பின் கீழ் எல்லா விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பது மிகவும் சிறந்ததாக அமையும் என்பதை இந்த போராட்ட குழுவின் சார்பிலும் இந்த போராட்ட களத்திலிருந்து எங்களுடைய மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு சார்பிலும் நான் கேட்டு நிற்கின்றேன். ஆகவே எங்களுடைய மக்கள் அழிவுறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அது எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதிக்கு தெரியும். அதற்கான நல்ல முடிவுகளை எடுப்பார் நம்பிக்கையோடு இந்த வேளையில் இந்த நேரத்தில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கின்றோம்.
எமது மன்னார் மாவட்ட மக்கள், குறிப்பாக எமது மன்னார் தீவிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த காற்றாலை மின்சார திட்டத்தினுடைய அந்த நடவடிக்கையை எங்களுடைய நூற்றி ஐந்து நாட்கள் கடந்த இந்த போராட்டத்தின் காரணமாக அரசாங்கமும் என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் மக்களுடைய இந்த குரலுக்கு செவிசாய்த்து ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் இந்த நடவடிக்கையை இதன் பிறகு எமது தீவிலே இப்படியான நடவடிக்கைகள் நடைபெற மாட்டாது என்ற உறுதிமொழிக்கு இணங்க எங்களுடைய இந்த போராட்டம் இன்றைய தினத்திலே ஒரு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு கொண்டு இடைநிறுத்தப்படுகிறது. இதே போன்றதான ஒரு நடவடிக்கை தான் எங்களுடைய மாவட்டத்திலே, குறிப்பாக இந்த மன்னார் தீவிலே கனிய மணல் அகழ்வுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அதையும் நிறுத்துவதற்கான சம்மதத்தை, வாக்குறுதியை எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கின்றார்கள். எனவே அதையும் இந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு போன்று ஒரு அமைச்சரவை பத் பத்திரத்தின் மூலமாக முற்று முழுதாக இது நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்பட்டு எங்களுடைய மன்னார் மக்களுடைய வாழ்வு, வாழ்வாதாரம், நிலங்கள் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பொறுப்பை நிச்சயமாக மக்களுடைய இந்த குரலுக்கு செவிசாய்த்து என்னுடைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் இதிலே கரிசனை கொண்டு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் இன்று இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் இடைநிறுத்துகின்றோம். அத்துடன் இந்த விடயங்களை அவதானிப்பதற்காக, கண்காணிப்பதற்காக சகல சமூகங்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவையும் எமது மன்னார் மாவட்ட செயலாளருடைய தலைமையிலே இப்படியான ஒரு குழுவை அமைத்து இந்த தீவினுடைய வளங்களையும் இந்த தீவு அழிந்து போவதை தடுப்பதற்கான விடயங்களையும் கண்காணிக்க வேண்டும். அதற்கான ஒரு குழுவை அமைத்து செயல்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மன்னார் மக்கள் சார்பாக, சகல சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் இந்த நடவடிக்கையை எடுத்துக்கொண்டதற்காக எங்களுடைய அரச அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.